முத்து சகோதரி எங்க போயிட்டீங்க? பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். செல்லம்மா நலமா? Super bye, super super. அப்படியா மாரியப்பண்ணா, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா மாரியப்பண்ணா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். ஐயோ தினமும் பேர் படிப்பேன் மறந்துடுறேனே. ஐயோ பேர் சொல்லுங்க. வாங்க சிஎஸ் அண்ணா வணக்கம். வணக்கம் சிஎஸ் அண்ணா வணக்கம். வணக்கம் சகோதரி வாருங்கள் அண்ணா வணக்கம். மூணாவது லைக், ரொம்ப சந்தோஷம் அண்ணா. சிஎஸ் அண்ணா சகோ, சிஎஸ் சகோ வணக்கம். கேர்சமா சொல்லியிருக்காங்க. சிவகுமார் சென்னை வாங்க. சிவகுமார் சகோ வணக்கம். ஹாய் பாப்பா, ஃபேன் ஆஃப் பண்ணுமா? அம்மா மணி 11 மணி ஆக போதம்மோ. கேஆர் சகோ வணக்கம். வாங்க காசு இல்லப்பா. என்ன சரவணாண்ணா, என்ன சரவணாண்ணா வாங்க காசு இல்ல சொல்லு, நான் தரேன். வாங்க வணக்கம். கண்ணன் கண்ணன் உறவே வாருங்கள் வணக்கம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? தலவாய் ஹாய் தலவாய். நான் வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கேன், மல்லிகைப்பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். காலையில வாங்கினது தலைக்கு வைக்க நேரமே இல்லை, அதான் இப்பதான் கட்டிட்டு இருக்கேன். இன்னசென்ட் ஹாய்டி தங்கம். ஜெகா வா ஜெகா வணக்கம். ஜெகா சாப்பிட்டியா அக்கா? லைக் live சூப்பர். மிக்க சந்தோஷம் மாறி சகோதரி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்களா சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் கண்ணன் அவர்களே. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. வாங்க வாங்கன்னு சொன்னியல்லடா, சொன்னியேடா சரவணா அண்ணா. Okay okay. Saravana அண்ணா சாப்பிட்டீங்களா? சிஎஸ் அண்ணா, பிறந்த நாள் காணும் எங்கள் பாசமலருக்கு பாசமலர் குடும்ப உறவுகள் சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துகள். வளர்த்து வாழ்க. மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா. மிக்க மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம். கேஆர்சிமா, இன்று உங்களுடைய பிறந்த நாளுக்காக அருமையாக கேக் செய்த தங்க பொண்ணுக்கு பாராட்டுக்கள் சொல்லவும். ஓம் நமோ நாராயணா. கண்டிப்பா சொல்றேன் கேஆர்சிமா, சொல்லிடுறேன். என்ன சாப்பிட்டீங்க? நான் பழைய சோறு தான் சாப்பிட்டேன். காலையில வச்ச சாதம் இருந்துச்சு, இப்போ அதுதான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்ப்பா. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. வாங்க வாங்க கடன் தான். ஆமா ஆமா, வாங்க வாங்க கடன் தான். சுத்தி சுத்தி கடனாக தான் இருக்கு. சாப்பிட்டேன் அக்கா. நீங்க சாப்பிட்டேன் தங்கப்பிள்ள ஜெகாமா சாப்பிட்டேனே சாமி. Name title me sister, name title me. என்ன சொல்லியிருக்கீங்க? சாக்லேட் கேக்கு. அது வந்து இந்த இது பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து அது மாதிரி பண்ணியிருந்தா கேஆர்சி. சாக்லேட் ஓரியோ பிஸ்கட் வாங்கிட்டு வந்து.
என்கே விளாக் நான் யாரோட இது போட மாட்டேனே. நான் மட்டும் தான் அதில் வருவேன். சேனலில் என்ன நான் மட்டும் தான் வருவேன். கண்ணன் கண்ணன் சகோ சொல்லியிருக்காங்க. கேர்ஸ்மா சூப்பர். என்ன சொல்லியிருக்கீங்க? வாருங்கள் வணக்கம். உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? தங்க பொண்ணு கைகளால் புதிதாக புதிதாக பிறந்த அந்த இனிமையான கேக்கிற்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Super super. ஆமாண்ணா ஆமா, இன்னைக்கு நிஜமாலுமே அதுவும் இன்னைக்கு தான் பிறந்திருக்கு. வாங்க வணக்கம் சக்திவேல்மா. ஹாய் பிரியாமணி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சக்திவேல்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெள்ளி வணக்கம். வணக்கம் நாகராஜன் தங்கம்மா. என்னது இது? வாங்க நாகராஜன் தங்கம்மா வணக்கம். சூப்பர் நே. மிக்க சந்தோஷம் மாரியப்பன்மா. மிக்க நன்றி. உரிமை சத்தம் சரவணா சகோ வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சூப்பராக ஒரு லைக் கொடுத்துருங்க. சூப்பராக ஒரு தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அம்மா வாங்க வணக்கம். முருகேசன் கண்ணன் சகோ வணக்கம் அப்படின்னு சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டே சாப்பிட்டுட்டே தங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா. ஹாய் ஹரீஸ். ஹாய் ஹரீஸ்மா. ஹரீஸ் தங்கம் எந்த ஊர் சொல்லுங்க? சிஸ்டர் அப்படி சிரிக்காதீங்க, எனக்கு வெக்கமாக வருகிறது சிஸ்டர். பிரகாஷ்மா அப்படியா வெக்கமா இருக்கா? கண்ணு மூடிக்கோங்க. அப்படியா? Okay okay. Prakash எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரீஷ்மா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஹரீஷ்மா. சிஎஸ் சகோ அருமை கேக் ஜெல்லி அப்புறம் திராட்சை பாப்கார்ன். இதான் எனக்கு பிறந்த நாளைக்கு வந்த கிஃப்ட் கேஆர்சிமா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு நிஜமாலுமே. பாப்பா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேனா, போயிட்டு வந்துட்டு.